வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். CA படித்தவர்களுக்கு பணி. பணி நிறுவனம் Power Grid Corporation of India Limited. பதவி பெயர் ஆஃபீஸர் ட்ரெயினி. கல்வி தகுதி CA, ICWA, CMA. தேர்வு முறை கம்ப்யூட்டர் அடிப்படையிலான தேர்வு, நேர்காணல். விண்ணப்பிக்க கடைசி தேதி 7/8/2024. இணையதள முகவரி https://www.powergrid.in/en/job opportunities என்ற இணையதளம் வாயிலாக வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.